உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது ரைடு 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 ரைடு. யாரை வீட்டில் ரைடுன்னு பார்த்தா நம்ம திமுகன்னு பார்த்தா கிடையாது, அதிமுக. நம்ம விஜயபாஸ்கர், முன்னாள் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த எம்ஆர் விஜயபாஸ்கர் வீட்டில் வந்து ரைடு நேற்று ஒரே இதுவாக போயிருக்குது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நூறு இடங்களுக்கு மேலே அவருக்கு சொந்தமான இடங்கள் ரைடு நடந்திருக்கு. ஸோ ப பல திருத்துக்கு பல பல பத்திரங்களை வந்து ப எப்படி இருந்தாலும் கேப்சர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ரைடுக்கான காரணம் என்ன நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் எப்போவுமே பி அதிமுக ரொம்ப தடம் தட்டி பேசிகிட்டே இருந்தார். ஸோ தமிழ்நாட்டிலையும் எல்லாம் இருக்குது, இடி இருக்குது, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் இருக்குது, சிபிஐ ஆஃபீஸ் இருக்குது, பார்த்து நடந்துக்குங்கன்னு சொன்னார் இன்டெரக்டாக. அதுக்கு இப்போ வந்து முதல் இதுவாக நம்ம விஜயபாஸ்கர் எம்ஆர் விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு போயிருக்கு. ஸோ இந்த ரெய்டுன்றது இனிமேல் அதிமுக டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரெய்டை காட்டி இங்கே கூட்டணியில் சேர்ப்பாங்களா, இல்லைன்னா அதிமுகவுக்கு வாக்கு வங்கி அளிப்பாங்களான்றது வந்து தெரியல. ஏன்னா அதிமுக எவ்வளோக்கு எவ்வளோ டேமேஜ் பண்ணாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இங்கே பிஜேபி வளருதுன்னு அர்த்தம். ஸோ எம்ஆர் விஜயபாஸ்கர் தான் முதல் பலிகடாவாக ரெய்டில் மாட்டியிருக்காரு. ஸோ என்னென்ன இன்னும் நடக்க போகுதுன்னு நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய்.